முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
என்னை பெற்றெடுத்து உலகிற்கு அறிமுகப்படுத்திய பெற்றோர்கள் ஆசியுடனும் ஒன்றுமே இல்லாமல் வந்த என்னை அறிவொளி கொண்டு செதுக்கி என்னை ஆளாக்கிய குருமார்களுக்கும் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் என்ற அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதத்துடனும் இந்த பதிவை தொடங்குகிறேன். ஓம் கம் கணபதே நமக. முருகாசரணம், கந்தாசரணம். ஓம் சௌம் சரவணபவாய நமக. திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் எண் கணிதப்படி பலன்களை பார்க்கப் போகிறோம். எண் கணித பலன்கள் எதற்கு ஐயா என்று நீங்கள் கேட்கலாம். நிறைய பேருக்கு ஜாதகங்கள் இருப்பதில்லை. பிறந்த தேதி மட்டும் ஞாபகம் இருக்கும், நேரம் ஞாபகம் இருப்பதில்லை, வருஷங்கள் மாதங்கள் ஞாபகம் இருப்பதில்லை. அதுபோன்ற அன்பர்களுக்கு தேதிகளை வைத்து மட்டும் நாம் இந்த வாரத்தில் நடக்கப் போகின்ற விஷயங்களை பதிவிடப் போகிறோம். வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். முதலில் ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு தேதிகளில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். இந்த வாரம் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், பேரும் புகழும் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் தம்பதி ஒற்றுமைகள் அதிகரிக்கும். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்களெல்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிகாரம், கண்டிப்பு, ஆளுமை திறமை, நிர்வாகத்திறமை மேம்பட்டு சிறப்பாக செயல்படுவீர்கள். அடுத்து ரெண்டு பத்தொம்போது இருபது இருபத்தொம்போது தேதிகளில் பிறந்தவர்களுக்கு தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். வச வாகன வசதி வாய்ப்புகள் கூடும். வசதி வாய்ப்புகள் கூடும். தாய் தாய் வழி உறவினர் ஆதரவு பெருகும். உங்களுடைய செயல்பாடுகளால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். பெண் உறவினர்கள், சகோதரர்கள், நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வீடு வாகன அனுபவ பாத்தியம் அதிகரிக்கும். ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான வாரமாக இருக்கிறது. வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள், ஆதாயங்களை பெறுவீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதிகாரிகள் ஆதரவு தொழிலில் சிறப்பாகவே இருக்கிறது.
குடும்பத்தில் மட்டும் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். அதையெல்லாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக இருக்கிறது. அடுத்து மூன்று பனிரெண்டு இருபத்தொன்று முப்பது தேதிகள் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு சில சோதனைகள் ஏற்படலாம். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்களும் கவனம் கண்ணியமாக பழக வேண்டும். தொழிலில் நல்ல பேரும் புகழும் உண்டாகும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவது சிரமமாக இருக்கும். ஆகவே வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுடைய அனுகூலம், ஆதாயம் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தருவதால் அவர்களால் நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். அடுத்து நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மனம் ஒரு இனம் புரியாத கவலையில் தவிக்கும். இருந்தாலும் தொழிலில் அதிகாரத்தால் அதிகார போக்கினை அதிகபட்சமாக உபயோகிப்பதால் பணிசுமை, பணி அழுத்தங்கள் ஏற்படும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலில் மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். அந்நியர்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் மத்தியில், வேற்று மாநிலத்தின் மத்தியில் உங்கள் சமூக அந்தஸ்து கூடும். தொழிலில் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டு மறையும். குழந்தைகள் வளர்ச்சி நன்மையை தரும். அடுத்து ஐந்து பதினாய் பதினாலு இருபத்தி மூணு தேதிகளில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி தம்பதி ஒற்றுமை நன்றாக இருக்கும். துரிதமாக செயல்பட்டு காரியங்களை சாதிப்பீர்கள். நண்பர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவது சிரமமாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு போன்றவை தேவைப்படும். வழக்குகளை இந்த வாரம் ஒத்தி போடுவது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக வாரமாகவே இருக்கிறது. அடுத்து ஆறு பதினைந்து இருபத்தி நாலு தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பணி அழுத்தங்கள் ஏற்படும். தொழிலில் பேரும் புகழும் உண்டாகும். இருந்தாலும் கடின உழைப்பு, கடின உழைப்பு, கடின முயற்சிகள் தேவைப்படும். வம்பு வழக்குகளை தவிர்ப்பது இந்த வாரத்தில் நல்லது. குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தினாலும் சரி, தொழில் செய்யும் இடத்திலும் மூத்தோர்கள், அனுபவத்தவர்கள் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அடுத்து ஏழு பதினாறு இருபத்தைந்தாம் தேதிகளில் பிறந்தவர்களுக்கு தொழில் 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 என்று தொழிலின் மேல் ஆர்வம் கொண்டு தொழிலில் மட்டுமே இருந்து குடும்பத்தை கவனிக்காமல் விட்டு விடுவீர்கள். அது சில பிரச்சனைகள் ஏற்படும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து தீர வேண்டும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இந்த வாரம் குதூகலமாக இருக்கும். மறந்தும் கூட வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களோ அல்லது ஊடலோ சீண்டலோ வேண்டாம். அது பிரச்சனை உண்டாக்கும். பெண்கள் நண்பர்கள் சகோதரிடம் கவனம் கண்ணியமாக பழக வேண்டும். தம்பதி ஒற்றுமை நன்றாக இருக்கும். ஆனால் அதை ரகசியமாக வைத்துக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது, அவர்களை அனுசரித்து நடப்பது இந்த வாரத்தை எளிதாக இனிதாக கடந்து செல்ல உதவும். அடுத்து எட்டு எட்டு பதினேழு இருபத்தாறு தேதிகளில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் பெறுவீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். வாகன வசதிகள் பெருகும். வாகன வசதி வாய்ப்புகள் பெருகும். உறவினர்களால் நன்மை உண்டாகும். தொழில் சம்பந்தமான பிரச்சனைகளை வழக்குகளை சந்திக்க நேரிடும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். அரசு விஷயங்களில் வெற்றி பெறுவீர்கள். நண்பர்கள் சகோதர பெண்கள் எல்லாம் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருப்பார்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது இந்த வாரத்தை நீங்கள் எளிதில் கடந்து செல்ல உதவும். அடுத்து ஒம்பது இந் ஒன்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி இருபத்தேழாம் தேதி பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரம் தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். சகோதரர் நண்பர்கள் பெண்கள் எல்லாம் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. வழக்குகள் சாதகற்ற நிலையில் இருப்பதால் எந்த வழக்குக்கும் போக வேண்டாம். வ வழக்குகள் தேடி வந்தாலும் தவிர்ப்பது நல்லது. தொழிலில் முயற்சிகள் மாற்றங்கள் செய்து வெற்றியை காணப்போகிறீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த வாரம் இனிய வாரமாக இருக்கும். இந்த வாரம் மட்டும் இல்லாமல் எல்லா வாரங்களும் இனிய வாரமாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள் ஆரோக்கியம் அமைதி சந்தோஷம் ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம். ஓம் சம் சரவணபவாய நமக.